காக்கையின் தாகம், thirsty crow in city.
ஒரு வெப்பமான நாளில் ஒரு காகத்துக்கு மிகுந்த தாகம் ஏற்பட்டது. அது கீழே ஒரு தண்ணீர் பாக்கெட் கிடப்பதை பார்த்தது.
ஆஹா, இது என்னது தண்ணி இதுக்குள்ள இருக்கு? இதை நாம எப்படி குடிக்கிறது? சரி, நாம இதை எடுத்துட்டு போய் நம்ம மூக்கால கொத்தி குடிப்போம்.
அதை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தில் அமர்ந்தது. அது தன் மூக்கால் பாக்கெட்டை கிழித்தவுடன் அதிலிருந்த தண்ணீர் அனைத்தும் கீழே கொட்டிவிட்டது. தான் எதையும் குடிக்க முடியாமல் போனதால் காகம் மிகவும் வருந்தியது.
இதுவே கிராமமா இருந்தா ஏதோ ஒரு பானையில கல்லை எடுத்து எடுத்து போட்டு தண்ணியை குடிச்சிருக்கலாம். இந்த நகரத்துல வந்து நம்ம தண்ணிக்கு படாத பாடு படுறோமே.
அந்த நேரத்தில் ஒரு மனிதன் தண்ணீரை பாக்கெட்டிலிருந்து ஸ்ட்ராவால் குடித்துவிட்டு அதனை குப்பைத் தொட்டியில் போட்டான். மனிதன் அங்கிருந்து சென்றதும் காகம் பறந்து வந்து குப்பைத் தொட்டியில் இருந்த பாக்கெட்டை எடுத்தது.
ஓஹோ, இதுக்குள்ள இருக்கிற தண்ணியை நாம இதை வச்சுதான் குடிக்கணும் போல. சரி, நாம இதை எடுத்துட்டு போய் குடிச்சு பார்க்கலாம்.
அதை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தில் அமர்ந்தது. அது அந்த ஸ்ட்ராவை பயன்படுத்தி பாக்கெட்டில் இருந்த தண்ணீரை முழுவதும் குடித்துவிட்டது.
அப்பாடி, ஒரு வழியா தண்ணியை நம்ம குடிச்சாச்சு. இப்ப சந்தோஷமா பறந்து போலாம்.
தாகம் தீர்ந்ததால் காகம் மகிழ்ச்சியுடன் வானத்தில் பறந்தது.